அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாவை போச்சு, கோயிலுக்கு போகலாமா? கோயிலுக்கு போகலாமா? பக்காக்கா இருக்கிறவங்க சொந்தக்காரங்க கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்றாங்க. அந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகரை ஆமை மாதிரி தான் சொல்கிறார் சிவாய்க்கரு. தூய்மை தூய்மை என்றுள்ளே தோண்டலையும் ஏழைகள், தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனது எவ்விடம். பொண்டாட்டியை வீட்டில் வச்சுக்கின்னு செத்த உடனே தீட்டுன்னு எடுத்து போய் பொச்சு போட்டு பொண்டாட்டி தூய்மையான பொண்டாட்டியை வீட்டில் வச்சுன்னு தூய்மை எங்கடா போச்சுன்னு கேட்குறாரு. அதனால் சொல்கிறாரு, தூய்மை தூய்மை என்றுள்ளே தோண்டலையும் ஏழைகள், தூய்மையான பெண் இருக்க, தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனது எவ்விடம். ஆமை போல மூழ்கி வந்து அநேக வேதம் ஓதுறீர். பொண்டாட்டின்ற ஒரு பெண்ணை வீட்டில் வச்சுக்கின்னு அதுக்கிட்ட ஒன்னோட ஒன்று உடல் உறவு பண்ணிட்டு அதை பண்ணிட்டு போய் குளிச்சு போட்டு போய் 1000 வேதங்களை ஓதுறோம். ஓதுறதே தூய்மை தானடா ஓதுது. அந்த ஆமை மாதிரி இருக்கிற பொண்ணுக்குள்ளே மூழ்கி வந்துட்டு அநேக வேதம் ஓதுறிய தூய்மை எங்கே போச்சு? ஆனால் அடுத்தவனை பார்த்து தூய்மை இது தீட்டு அது தீட்டுன்னு சொல்கிறோம். தீட்டுன்றது ஒருத்தன் உயிர் போனால் எப்போ போச்சு போகிறோமோ தீட்டு அப்போவே போச்சு. அதுக்கப்புறம் அங்கே தீட்டும் கிடையாது, ஒரு வேலையும் கிடையாது. ஆனால் இது இந்த மக்களை பயம்புறுத்தி பயம்புறுத்தி இது மாதிரியெல்லாம் மாற்றி மாற்றி வச்சுட்டாங்க. இதை அப்படியே விடாமல் ஜனமும் பிடிச்சி வச்சுக்கின்னு இருக்குது. தீட்டுன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று இல்லை உலகத்தில். ஒரு பெண்ணுன்னு ஒன்று இது ஒருத்தர் இல்லைன்னு சொன்னால் உலகம்னே ஒன்று இல்லை. அதனால தான் ஆகாயத்திலேருந்து எந்த செடியும் முளைச்சி வராது, ஆகாயத்திலேருந்து எந்த உணவும் அறப்பறுத்து வராது. எல்லாமே மண் பூமியிலேருந்து தான் விளையுது. மனுஷனுக்கு தேவையான உயிரினங்களும் பூமியில் தான் பிறக்குது, மனுஷனுக்கு தேவையான உணவுகளும் பூமியில் தான் பிறக்குது. அதனால் இப்போ பூமி என்ன சொன்னால் பூமி தாயின்னா பெண்ணுனுடைய வடிவம்டா அது. அந்த பெண்ணுனுடைய வடிவம்னு ஒரு பூமி இல்லைன்னு சொன்னால் உற்பத்தின்றதே ஒன்று உலகத்தில் கிடையாது.
அப்போது அந்த பெண் எவ்வளோ உயர்ந்தவ, இந்த உலகத்தையே உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. யாரோ ஆண் எங்கேயோ ஒரு பொருள் எடுத்து வந்து கொடுக்குறான் ஒரு நாளைக்கு. அந்த பொருளை 10 மாதம் பாதுகாத்து 10வது மாதம் அந்த பொண்ணு இந்த பொருளை இந்த உலகத்துக்கு அந்த பெண்ணு கொடுக்குறான். ஆனால் அது முடியுமா? முடியாது. கொடுக்க தான் முடியும், வாங்க முடியாது. அப்போது கொடுக்குறவனும் தேவை, வாங்குறவனும் தேவை. ரெண்டு பேரும் இருந்தால் தான் செயல் நடக்குவாங்க. அப்படிப்பட்ட பெண்ணை வீட்டில் வச்சுக்கின்னு தீட்டு வந்துச்சு, கோயிலுக்கு போகக்கூடாது, குளத்துக்கு போகக்கூடாது, எவ்வளோ முட்டாள்தனம் இது, எவ்வளோ அறியாமை இது. அதனால் சிவவாக்கியர் சொல்கிறாரு, தூய்மை தூய்மை என்றுள்ளே தோண்டலையும் ஏழைகள், தூய்மையான பெண் இருக்க தூய்மை போனது எவ்விடம். தூய்மையான பொண்ணு வீட்லேயே வச்சுன்னு எங்கடா போச்சு தீட்டுன்றோம். ஆமை போல மூழ்கி வந்து அநேக வேதம் ஓதுறீர், தூய்மையும் திரண்டுருண்டு சொற்குருக்கள் ஆச்சே. இப்போ நான் பேசிக்கிறேன், நான் ஒரு குருன்னு சொல்லிக்கிறேன், நீங்களும் சொல்கிறீங்க ஏதோ குருன்னிட்டு. ஆனால் இந்த குரு எப்படி வந்தார்னா, அந்த தூய்மை திரண்டு வந்து தான் ஒரு உருவமாக நான் உட்காந்து நின்னுக்கிறேன். அந்த தூய்மைன்னு ஒன்று இல்லைன்னா, அந்த தீட்டுன்னு ஒன்று இல்லைன்னா எனக்கு உருவம் கிடையாது. உருவம் இல்லைன்னா நான் ஒரு குரு ஆயிருக்க முடியாது. இப்படி ஒவ்வொரு கோவில் இருக்கிற குருமார்களும் அவன் தாயினுடைய தீட்டில் தான் இருக்கிறான். அப்புறம் தீட்டு எங்கே போச்சு? நான் ஏற்கனவே கூட சொன்னேன், பெங்களூர்லேருந்து ஒரு பொம்பளை போய் ஐயப்பன் கோயில் சிலையை தொட்டு பிடிச்சின்னு காசிலேருந்து தண்ணி எடுத்துன்னு வந்து ஊற்றி கழுவுனாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஐயப்பன் கோயிலில் இருக்கிற பக்தர்கள்லாம் பொண்டாட்டி இல்லையா? அப்போ தீட்டுப்படாதா? இதெல்லாம் அறியாமை, ஊரை பயம் போகிறது, தெளிவு இல்லாத தனம். அந்த தெளிவு இருக்கணும். யாருன்னா தொட்டா தீட்டு. இப்போ பார்பர் ஷாப்புக்கு போய் வந்தால் குளிச்சுட்டு உள்ளே வரணும் அப்படின்னா, ஆனால் பார்பர் தொட்டான்றதுக்காக குளிச்சுட்டு உள்ளே வரணும்னு சொல்ல, அந்த முடி சிந்திடும், நீ சாப்பிட்றதுல போயிடும், குடிக்கிறதுல போயிடும், அதனால் அந்த முடியை பாத்ரூமில் குளிச்சுட்டு சுத்தமாக உள்ளே வரா அப்படின்னு வச்சான். சாவுக்கு போனீங்கன்னா, சாவு முன்னெல்லாம் சுடுகாட்டு பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்கும். இப்போல்லாம் குளத்தை தொத்து காம்ப்ளெக்ஸ் நிற்கிது. அப்போ அந்த குளத்துல குளிச்சுட்டு வாடானா, ஏன்னா அந்த செத்த உடனே அந்த உடலுக்குள்ள வந்து இந்த நீர் கிருமிகளோடு சேர்ந்து வெளியே வரும். அதை தூக்கிறது தொடுறது, இதனால் அந்த கிருமிகள் வரும். அதனால் குளிச்சுட்டு வீட்டுக்கு வாடணும். சரி, குளிச்சுட்டு வந்த உடனே என்ன பண்ணிட்டேன்னா, வீட்டுக்கு வெளியே ஒரு விளக்கு இருக்கும், அதை பார்த்துட்டு திருநீரிட்டுன்னு வீட்டு உள்ளே போடணும். எதுக்குன்னா செத்தவன் கடவுளாகி வெளியே உட்காந்துங்கிறான், அதை கும்பிட்டுட்டு உள்ளே போ, வீடு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வச்சாங்க. இந்த மூடனங்கள்லாம் சேர்ந்து அதை முட்டாள்தனமாக்கி தீட்டு திடுக்குன்னு ஆக்கி அந்த பயத்திலேயே வாழறான் மனுஷன். அதனால் அந்த பயத்தெல்லாம் தூக்கி போடுங்க. எங்கள் அம்மா செத்து போட்டால் நான் மறுநாளே கோயிலுக்கு போயிட்டேன்.
எங்கள் அம்மா செத்துப்பட்டா எண்ணெய் வைக்கணும், நாங்கள் நான் வைக்க மாட்டேன்ட்டேன். எங்கள் அம்மா செத்துட்டா நான் கொல்லி போடணும், நாங்கள் போட மாட்டேன்னுட்டேன். எங்கள் அம்மா செத்துட்டா காரியத்துக்கு ஐயர்கிட்ட போய் பொட்டு வச்சுக்கணும், வைக்க மாட்டேன்ட்டேன். ஏன்னா கடவுள் என்ற பொருள் எனக்குள்ளே இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அடுத்தவன் எனக்கு பொட்டு வச்சு நான் வாழ போகிறதில்ல. எனக்குள்ளே இருக்கிற கடவுளுக்கு நான் பொட்டு வச்சு வாழணும். அதனால தான் நெத்தியில் நீரிடுறேன், நெத்தியில் உணர்வை உண்டாக்குறேன். இதையெல்லாம் தெளிவான செயல்களை நம்ம செய்தோம்னா நம்ம அந்த மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வருவோம். தெய்வம் இல்லைன்றது மூட நம்பிக்கைன்னு நினச்சிக்காதீங்க. அது முட்டாள்தானம். அது தெய்வம் இல்லைன்னா நீயே இருக்க முடியாது, நானும் இருக்க முடியாது, இந்த உலகமும் நிற்காது. இயற்கை சூரியன் வருது, அதை எதையாவது நிறுத்த முடியுமா? சரி, அது வர்றது இயற்கை என்னுவான். இயற்கை சூரியனே நின்றுட்டா என்ன ஆகும்? ராத்திரியே இல்லாத எல்லா உயிரினமும் செத்து போயிடும். சரி, சூரியன் போய் சந்திரனே வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு பொருள் கூட உருவாகாது உலகத்தில், இருட்டிலேயே இருக்கும். அப்போது இந்த இயற்கைன்ற சூரியன், சந்திரன், வெள்ளி, பூமி அத்தனை இறைவனுடைய படைப்பு. அத்தனை கிரகத்தையும் கடந்து நின்று இந்த உலகத்தை வேடிக்கை பார்த்துன்னுக்குறான். அப்படிப்பட்ட இறைவனை அடையணும்னா தன்னை தான் உணரணும். தன்னை உணர்ந்தீங்கன்னா உண்மைகள் உங்களுக்கு விளங்கும். அந்த உண்மைகளால் நீங்கள் தெளிவான வாழ்க்கை வாழ்வீங்க. அந்த தெளிவான வாழ்க்கையை உங்களுக்கு நல்ல பாதைக்கு இட்டுன்னு போவோம். அதை நாடி செய்யுங்க.
இப்போ இந்த ஆன்மா இந்த பிறந்தாயிடுச்சு, அதோடைய பாவ துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு மொத்தம் இந்த இறைவன் கொடுக்குறது தானே அந்த ஆன்மாக்கு. இந்த ஜென்மத்தில் இவ்வளோ இவ்வளோ பாவம் பண்ணியிருக்க, இதெல்லாம் தீர்த்துட்டுருக்குன்றது இறைவன் டிசைட் பண்ணுறாரு.
ஆமாம்,
அதை மனமே எடுத்து கொடுக்குதா அந்த உடலை?
பாவமும் புண்ணியமும் மனசுக்கிட்ட தான் இருக்குது, ஆன்மா கிட்ட இல்லை.
இப்போ நான் நல்லா பிறந்திருக்கேன், ஒருத்தர் கை கால் பிறக்க சரியாக வராமல் பிறக்கல, வாய் இல்லை, காது கேட்கல, இந்த குறைபாடெல்லாம் பிறக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நான் நல்லா பிறந்தேன்னா எனக்கான வழியை வந்து இறைவன் கொடுத்தாதா, இல்லை நான் என் ஆன்மா டிசைட் பண்ணி வச்சுருக்கேன்?
நீ செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறான் சார்.
ம்
அதான் சொல்லுறார் ஐயா, 3 விதமான பாவங்கள் இருக்குது. நாம் செஞ்ச பாவ புண்ணியம், அப்பா அம்மா செஞ்ச பாவ புண்ணியம், முன்னோர்கள் பரம்பரை செஞ்ச பாவ புண்ணியம்.
ம்
ஒரு உடல் ரெடி ஆகும்போது இந்த உடல் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு அந்த உடம்பை ரெடி பண்ணிடுறான் இறைவன். அது யாருக்கிட்டது? அப்பா கிட்டேருந்து வந்துச்சு அந்த உடம்பு. அப்பா கிட்டேருந்து சும்மா வரல.
ம் அவருடைய பாவத்தையும் வச்சுருந்து ம் ம்
அப்பா வந்து பரம்பரை சொத்தை வச்சுங்கிறாரு அங்கே. ஏன்னா அது தலைமுறை தலைமுறையாக வந்தது எல்லாமே அதில் இருக்கு. அப்போ அவரோட தலைமுறை பாவத்தையும் கொடுக்குறாரு, அவர் தான் செஞ்ச அந்த தானம் தர்மம் எல்லாத்தையும் அதில் கொடுத்துட்றாரு.
ம்
அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உருவத்தை ரெடி பண்ணிட்டாங்க.
ரெண்டு.
இப்போ இது எங்கேருந்து வரும்? ஏன் பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி அது மேட்ச் ஆகாதான் இறைவன் பார்க்குறான்.
ம்
ஓ, இவரும் அவரும் ரொம்ப மேட்சிங் ஆவாங்களா, கரெக்டாக ஆவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்குற வேலை இறைவன் பண்ணுறான்.
ஓ, அந்த உடலை எனக்கு தீர்மானம் பண்ணுறது இந்த இடத்துல போனால் இவன் இந்த துன்பத்தை அனுபவிச்சுட்டு தான் வெளியில் வரணுன்றதுக்கோசம் முடிவு பண்ணிடுறான்.
அப்போது ஆமாம், இறைவன் சேர்த்து வைப்பான்.
ம்
அவன் தான் கூட்டு வைப்பான், அவன் தான் மூட்டு வைப்பான்.
சரிங்களா? அந்த வேலையை இறைவன் மட்டும் பண்ணுவான், அவனுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. சரிங்களா? அதுதான் சாமி நடக்குது.
இந்த பாடத்தில் வந்தால் மட்டும்தான் இந்த இதுலேருந்து விடுபட்டு வெளியே போக முடியும்.
வெளியே போக முடியும், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது.
மற்ற எல்லாமே உருவகப்படுத்துது சாமி.
ம்.
மனம் பிரம்மையில தான். இப்போ நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஏன் நினச்சிக்கோ, நீ அதுவாயிட்ட, உனக்கு மேலே அது இருக்குது, உனக்குள்ளே இது இருக்குது அப்படின்னு ஒரு கற்பனையை கிரியேட் பண்ணுறாங்க.
ம். ம். கற்பனை எல்லாமே இப்போ முழுக்க முழுக்க டோட்டலாகவே கற்பனையில் தான் சாமி போகுது.
எல்லாமே எல்லா விஷயமும் அப்படி. ஏன்னா அதை தான் ரொம்ப ஈஸியாக பிடிக்க முடியும்.
கற்பனையில் தானே உலகத்தையே நகர்த்த முடியுது.
ஆனால் ஐயா என்ன பண்ணுறாருன்னா, மனசை வளர்க்கறதுக்கோ கற்பனைக்கோ இங்கே வேலை கொடுக்கல, ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு கொடுக்குறாரு. மனமே ஒன்றும் இல்லாமல் போனோம்பான்னு போகும்போது இது கடினமான பாதை.
ரொம்ப ரொம்ப.
இதில் வந்து நிற்கணும். பாடம் தொடர்ந்து பண்ணுறாங்கனாவே அதுவே பெரிய புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். எல்லாராலையும் அது நிற்க முடியாது.
ம்.
நிற்கிறாங்கனாவே அவங்களுக்கு இறைவனோட பார்வை பட்டுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அவங்களால மட்டும்தான் இந்த பாடத்தில் நிலையாக நிற்க முடியும், அவங்களால தொடர்ந்து செய்ய முடியும்.
ம்.
அவங்களுக்கு அவங்க அந்த ஞானம் கண்டிப்பாக கை கூடும், கை கூடும்.
கை கொட்டுங்க.
ஒன்று தான் சாமி ஞானம்ன்றது, வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது.
ம்.
ஞானம்ன்றதே ஒன்றே ஒன்று தான்.
எல்லாம் சமம், எல்லாம் சமம்.
அவ்வளோதான். அது செயல்படாமல், மனம்ன்றது செயல்படாமல் என்னைக்கு நிற்குதோ அன்றைக்கே நான் பூர்ண ஞானத்தை அடைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் பாடமே தேவை கிடையாது.
ம்.
இது எல்லாம் அதுக்காக தான் பாடம். ஞானத்துக்கோ சமாதிக்கோ முக்திக்கோ இங்கே ஐயா பாடம் கொடுக்கல, மனசை அழிக்கிறதுக்கு தான் பாடம் கொடுத்தாரு. இந்த மனம் அழிஞ்ச உடனே இந்த மூணு நிலையும் தானாக தேடி வந்துடும்.
மனம் அணைஞ்சிட்டு அடுத்த பிறப்பே கிடையாது.
முடிஞ்சு போச்சா?
மனன்றோட சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த பிறப்புன்றது பிறவே கிடையாது.
பிறவியே கிடையாது. பிறவிக்கு லாக்கி இல்லாத ஆளாயிடுவேன்.
மனம் வந்து இப்போ ஆன்மாவோட தான் சாமி போய் சேருது.
ஆமாம்,
அப்போ அந்த மனமும் ஆன்மாவும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ம்.
சுத்தமாக போனால் தான் சேரும். சுத்தமாக போகலன்னா எண்ணெயும் தண்ணியுமா தனித்தனியாக தான் இருக்கும்.
இப்போ மனம் வந்து சுத்தமாகிடுச்சு, ஆன்மாவோட சேர்ந்துட்டுனாக்கா அடுத்த பிறப்பு கிடையாது.
பிறப்பு இல்லை.
ஆனால் மனம் வந்து ஓரளவுக்கு 75% நல்லா இருக்கு, ஆன்மா சுத்தமாக இருக்கு.
1% இருந்தாலும் பிறவி நிச்சயம். 70% இல்லை, 1% இருந்தால் கூட அதையும் கழிக்கிறதுக்கு இறைவன் கொடுப்பான் இன்னொரு பிறவி.
ம். ம்.
அதனால தான் மகன்கள் என்ன பண்ணிட்டாங்க, யார் யார் வந்து நம்பி வந்தவங்க எல்லாருக்குமே நோய் நொடியிலேருந்து அவங்க கஷ்ட நஷ்டத்துலேருந்து எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும், அதை கையே வைக்க மாட்டாங்க.
ஐயா பார்த்து.
ஏன் கை வைக்க மாட்டாங்கன்னா, கை வைக்கணும்னா என்ன பண்ணுவாங்க, அது மேலே ஆசை வந்தால் தான்.
ம்.
இந்த உடம்பு வந்து ரொம்ப கெட்டு போயிடுச்சு, முன்ன மாதிரி இல்லை, இதை கொஞ்சம் சரி பண்ணால் நல்லா இருக்குமே, நடக்க முடியல, கொஞ்சம் இது சரி பண்ணிட்டா நல்லா இருக்குமேனு உடம்பு மேலே கவனம் திரும்பிச்சுன்னா அந்த கவனத்துக்காக இன்னொரு பிறவி இறைவன் கொடுத்துருவான்.
ம்.
அப்போ என்ன பண்ண, மகனுக்கு ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க.
ம்.
நம்மளால எல்லாருக்கும் பண்ண முடியும், நம்ம எதுவும் பண்ணிக்கக்கூடாது. பண்ணால் நம்ம உடம்பு மேலேயும் மனசு மேலேயும் ஆசை வந்துச்சு, நம்ம உயிர் மேலே ஆசை வந்துச்சுன்னு அதுக்கும் ஒரு பிறவியை இறைவன் கொடுப்பான்.
ம்.
அப்போது இவ்வளவு நாளாக பாடுபட்டு சேர்த்து வச்ச அந்த செல்வம் எல்லாம் கொல்ல போயிடும்.
ஒரே ஒரு சின்ன சேனலில் எல்லாமே போயிடும்.
போயிடும். அதனால் எவ்வளோ பாடுபட்டாலும் யார் எள்ளி நகையாடினாலும் எனக்கு என்ன போச்சு அப்படின்னு வந்த துன்பத்தை எல்லாம் வாங்கிக்கின்னு அவங்க என்ன பண்ணாலும் அனுபவிச்சாங்க.
அந்த ஒரு சின்ன ஆசைப்பட்டு மறுபடியும் பிறப்பெடுத்துறாங்க சாமி. இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் வரணுமா, இல்லை அதே இடத்துலேருந்து போவாங்களா?
அவங்க எங்கே இருந்தாங்களோ அங்கேருந்து ஆரம்பிச்சிடும், அங்கேருந்து ஆரம்பிச்சிடும்.
அங்கேருந்து தான் போவாங்களா? என்ன?
ஆனால் இன்னொரு பிறவி வரக்கூடாதுன்னு நாங்கள் பாடுபடுறாங்க. எல்லாரும் சோதனை அனுபவிச்ச காரணமே இதுதான் கடைசி பிறவி முடிவு பண்ணிக்கின்னு, நீ என்ன வேணாலும் இப்பயே கொடுத்துரு, எவ்வளோ பேலன்ஸ் இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கிக்கினாங்க.
ம்
யாராவது சுமப்பாங்களான்னு எதிர்பார்க்கல அவங்க.
ம் ம்.
அதனால தான் மகான்கள், நிறைய மகான்கள் கடைசி காலத்தில் நோய் நொடியோடவும் ரொம்ப கஷ்டப்பட்டும் சமாதி நிலைக்கு, அந்த உயர்ந்த நிலைக்கு ஞானத்தை அடைஞ்சது அதுக்காக தான்.
ஐயாவே சொல்லியிருக்காரு, நான் வந்து கஷ்டப்பட்டு தானே போவேன்.
ஆமாம், ஏன்னா இந்த உடல்ன்றது பாவ புண்ணியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சேத்திரம்,
ஏன்னா நான் வந்து ம்
ஒரு வாகனம். இதை வச்சு தான் நான் அனுபவிக்க முடியும்.
ம் ம்.
அப்போ இதில் அடி விழ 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 என்னோட பாவ புண்ணியெல்லாம் குறைஞ்சிக்கினே வருது.
இதில் இந்த வாழ்க்கையில் எவ்வளோ துன்பப்படுறோமோ அவ்வளோ நம்மளுக்கு விடுதலை தான்.
விடுதலை தான்.
ஆனால் ஈஸியாக போனாக்கா அது இன்னும் மேலே மேலே துன்பம் தான்.
ஆமாம், ஈஸியாக எப்படி போக முடியும்? வந்ததை வாங்கி கட்டி தானே ஆகணும். அதை ஏற்றுக்கிற பாவனை தான் சாமி முக்கியம்.
ம்.
ஏற்றுக்கிற பாவனை தான் முக்கியம்.
இல்லை சாமி, இப்போ நான் ஒரு செயலை ஆரம்பிக்கிறேன்.
ஆ
இப்போ நான் இந்த இடத்துக்கு போக போகிறேன். இப்போ உங்களை நான் நாடி வரேன்னாக்கா என் நன்மகன் என் நல்ல நேரம் வந்துடுறேன்.
ஆமாம்.
வர முடியாத சூழ்நிலை தட்டு தடுத்து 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 நிறுத்தினே போகுதுனாக்கா அப்போ என் வினைகள் சேருதா இல்லை கழிக்க முடியுமா?
ம் வேணா முன்னாடி வந்து நிற்கிது, மறைக்குது, போக விடாமல் தடுக்குது. போனால் தான் உருப்பட்டுருமே, போக விடாமல் தடுக்குது.
ம்
போக விடாமல் தடுக்குதா தான், வந்தவங்களையும் பண்ண விடாமல் தடுக்குதா தான். யாரே அவங்க அவங்க செஞ்ச கர்மா.
ம் ம்
கர்மான்றது சும்மா விடாது சாமி. அதை கரைச்சி முடிக்கிற வரைக்கும் நம்மளை முன்னேற விடாது. எப்பவுமே நம்ம காலாண்டியாக உக்காந்துக்கின்னு நம்ம ஒரு அடி மேலே தூக்கலான்னு தூக்குவோம். அந்த காலை தூக்கும்போது இந்த காலை பூச்சி வலிக்கும்.
ம்.
கர்மாவுக்கு அவ்வளோ பலம் உண்டு. அப்போ என்ன பண்ணணும்?
அதுக்காக
அனுபவிச்சால் மட்டும்தான் இது முடியும்.
அதை அனுபவிச்சா மட்டும்தான் முடியும். அதுக்கு வேறு வழி தீர்க்கிறதுக்கான தப்பிச்சு இல்லை சார், வேறு வழிக்கு தீர்க்கிறதுக்கான வழி இல்லை.
தப்பிச்சு போகிறதுக்கெல்லாம் வழியே கிடையாது, தீர்க்கறதுக்கு வழியே இல்லை. அதுக்கு ஒரே வழி இந்த பாடம் தான்.
அனுபவிச்சா மட்டும். ம்
இந்த பாடத்தில் எரியிற அக்னியால் மட்டும்தான் எந்த கர்மாவையும் அழிக்கக்கூடிய சக்தி உண்டு.
ம்.
ஆனால் துன்பப்படணும். துன்பப்பட்டு துயரப்பட்டால் மட்டும்தான் ஞானம் சாத்தியம்.
சரி.
சுகமாலாம் அனுபவிக்க முடியாது. ஆமாம், கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்தால் கூட அதை இந்த பிறவியில் முடிக்க போகிறோன்னா தள்ளி விட்ருவான் எல்லாத்தையும்.
ம்
இதையும் அனுபவிச்சு இதையும் அனுபவிச்சிருங்க. மற்றவங்களெல்லாம் அளவு கொடுக்குறான் சாமி.
ம்
இப்போ நான் ஒரு பிறந்துட்டேன், நீ இந்த பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் நீ இதெல்லாம் அனுபவிச்சு முடிக்கணும்னு எனக்கு கொடுத்துட்டான் அளந்து, நான் அது வரைக்கும் முடிச்சுட்டு போகிறேன். ஆனால் மகான்கள் அப்படி இல்லை. ஞான பாதையில் போகிறவங்களுக்கும் அப்படி இல்லை.
ம்.
இருக்கிறதையும் கொடுத்ததையும் அனுபவிச்சிடறான், ஏற்கனவே சேர்த்ததையும் அனுபவிச்சிடறாங்க.
அடுத்தது பிறப்பு எடுத்து தீர்க்க வேண்டியது இப்போயே முடிச்சிடுறாரு.
வர வேண்டியதை முடிச்சிடுறாங்க, ஏற்கனவே சேர்த்ததையும் முடிச்சிடுறாங்க.
ஆ
அப்போனா என்ன அர்த்தம்? அனுபவிக்கிற வேதனைகளும் துன்பங்களும் அதிகமாகும்.
ஆ ஆ.
அப்போ அதை தான் சொன்னார் ஐயா, துன்பங்களும் துயரங்களும் ஒருத்தரை தேடி தேடி வருதுன்னா இறைவன் கிட்ட வந்துட்டான்னு அர்த்தம். இறைவன் கிட்ட வந்தான்னா என்ன அர்த்தம்? பிறவி இல்லாத நிலைக்கு நாம போக போறோம்னு அர்த்தம்.
ம்.
கண்டிப்பாக சார்.
அதுதான் காரணம் சாமி. அப்போ துன்பப்படுறவங்களும் துயரப்படுறவங்களும் என்ன நினைக்கிறோம், நாம் நல்ல வழியில் போயின்னு எது வந்தாலும் ஏற்றுப்போம், எங்கே போய் முடியுதோ முடிட்டோம் பார்த்துடலான்னு அமைதியாக நின்று நிதானத்தோட முயற்சி பண்ணி போக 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 இதெல்லாமே சாத்தியம்.
ம். ம். சரி சார்.
திமிரி ஏந்துக்கணும் முயற்சி பண்ணோம்னா மேலே ஒரு கொட்டு கொட்டி திருப்பி வைப்பாங்க. அதுக்கு அது ஒன்றுமே தவிர்க்க முடியாது.
ம். எல்லாம் இறைவனுடைய செயல் தான்.
ஆமாம்,
சரி சார்.
பார்க்கலாம்.
ஆத்மா.
ஆத்மா.